Hi Y T property viewers, இன்னைக்கு நாம் பார்க்க போகிற property ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரெசிடென்சியல் ஜோனில் கிளியர் டைட்டில் ப்ராப்பர்ட்டியாக அமைஞ்சிருக்கிற எட்நூற்றி எண்பது சதுரடி கொண்ட பிளாட் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றின முழு தகவல்களையும் இந்த வீடியோவில் பதிவு பண்ணியிருக்கோம். ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் ப்ராப்பர்ட்டியை பற்றின முழு தகவல்கள் உங்களுக்கு தெரியும். சித்தாலப்பாக்கத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஒரு கிரவுண்டு, ஒன்றரை கிரவுண்டு, மூணு கிரவுண்டு கூட கிடச்சிரும். ஆனால் ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு கீழே ஒரு property கிடைக்கிது அப்படிங்கிறது ரொம்ப பொறுமையாக ரொம்ப நிதானமாக தேடி கண்டுபிடிச்சா மட்டும்தான் உண்டு. அந்த மாதிரி ரொம்ப பொறுமையாக தேடி கண்டுபிடிச்ச லே அவுட்டில் Resale property தான் இந்த எட்நூற்றி எண்பது சதுரடி சங்கராபுரம் பிள்ளையார் கோவில் ஸ்ட்ரீட்டில் இந்த property அமைஞ்சிருக்கு. எட்நூற்றி எண்பது சதுரடி. எட்நூற்றி எண்பது சதுரடியோட லேண்ட் டைமென்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இருபதுக்கு நாற்பத்தி நாலு, அதாவது ஃப்ரண்டேஜ் இருபத்தி நாலும் இதனுடைய நீளம் நாற்பத்தி நாலுமா டோட்டலாக எட்நூற்றி எண்பது சதுரடி வந்து இந்த பிளாட் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பிளாட்டு ஏற்கனவே லே அவுட்டாக போட்டு அதில் வாங்கி வாங்கின பர்சன் இப்போ ரீசேலுக்கு கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து ஒரு Resale property. எதுக்கு Resale property அப்படிங்கிறத வந்து அழுத்தமாக சொல்கிறோம் அப்படின்னா, ஸோ அங்கே உள்ள மார்க்கெட் வேல்யூக்கு அங்கே உள்ள பேப்பர் ஒர்க் டாக்குமெண்டேஷன் எல்லாமே கிளியராக இருக்குங்கிறதுக்காக தான் சொல்கிறேன். இது வந்து ஒரு Resale property. இது பட்டால இல்லை, சிஎம்டி அப்ரூவ்டாகவே இருக்குது. ஸோ பட்டா சிஎம்டி அப்ரூவ்ட் உங்களுக்கு லோன் ப்ராசஸ்க்குமே தகுந்த ஒரு ப்ராப்பர்ட்டியாக இந்த property அமைஞ்சிருக்கு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ப்ராப்பர்ட்டியோடைய ஃப்ரண்டேஜ் இருபதுன்னு சொன்னல, அந்த ஃப்ரண்டேஜ் ஃபேஸிங் வந்து நார்த் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கு. இது வந்து ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரெசிடென்சியல் ஜோனில் அமைஞ்சிருக்கிற ஒரு property. உங்கள் ப்ராப்பர்ட்டியோடைய ஃப்ரண்ட்டு ரோடு சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு அடி ரோடு வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ சித்தாலப்பாக்கத்தில் விஜய் அவென்யூ, பாம் அவென்யூ, விஜய் அவென்யூலே வந்து நாலு ரோடு கொடுத்துருப்பாங்க. அது எல்லாத்துலேயுமே சிமெண்ட் ரோடு வந்து போட்டுட்டாங்க. ஸோ பஞ்சாயத்து ஒர்க்குமே வந்து அங்கே நல்லா நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ உங்களுக்கு இந்த property பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் தாராளமாக டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். அவங்க இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றின கூடுதல் தகவல்கள் உங்களுக்கு வந்து சொல்லுவாங்க. டேரெக்டாக சைட் விசிட் பண்ணுறதுக்கும் ஃபுல்லாக ஹெல்ப் பண்ணுவாங்க. இதை தாண்டி இங்கே பர் ஸ்கொயர் ஃபீட் எவ்வளோ அப்படி போகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி இரநூறுவா பர் ஸ்கொயர் ஃபீட் சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து சின்னதாக ஒரு நெகோசியேஷன் கண்டிப்பாக இருக்கும். நல்ல தண்ணி கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான கிளியர் டைட்டில் ப்ராப்பர்ட்டியாக இந்த property இருக்குது. மழை பெஞ்சால் தண்ணி நிற்குமா அப்படின்னு நிறைய பேர் சித்தாலப்பாக்கத்தை பொறுத்த வரைக்கும் கேட்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க நிறைய ரொம்ப நாள் லேண்டு தேடிட்டு இருக்கவங்களுக்கு தெரியும், சித்தாலப்பாக்கத்தை பொறுத்த வரைக்கும் தண்ணி நிற்காத ஒரு ஏரியாவாக தான் சித்தாலப்பாக்கம் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு இடத்துல பர் ஸ்கொயர் ஃபீட் ஆறாயிரத்தி இரநூறுவா சித்தாலப்பாக்கம் ஆன் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட் ஏரியாவிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நானூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த property அமைஞ்சிருக்கு.
பேங்கிங்கில் கிளியர் டைட்டிலாக இருக்குது அப்படின்னா சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வரைக்கும் உங்களுக்கு அபோவ் லோன் எலிஜிபிலிட்டி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அவங்க லோன் பண்ணி தருவாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரியான ப்ராப்பர்ட்டிஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ரிலேட்டிவ்ஸ் தேடிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்குமே ஏதேனும் நீங்கள் ஒரு ப்ராப்பர்ட்டி வச்சுருந்து அதை ரீசேலுக்கு கொண்டு வரீங்க அப்படின்னாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள், அவங்க உங்களுக்கு தகவல் சொல்லுவாங்க. தொடர்ந்து ஏகப்பட்ட ப்ராப்பர்ட்டிஸ் நம்ம சேனலில் வந்து போஸ்ட் பண்ணிட்டு வரோம். Apartment, individual house, gated community property, villas, residential zone properties அப்படின்னு ஏகப்பட்ட ப்ராப்பர்ட்டிஸ் நம்ம வந்து போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிற வியூவர்ஸ்க்கு ரொம்ப நன்றி. ஒய்டி ப்ராப்பர்ட்டிஸ்லேருந்து யாசர் தாரிக்.